அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமன் செல்லும் வனத்துக்கு நாமும் செல்வோம் என்றும் அவனது நல்ல மனத்தினால் அவன் இருக்கும் அவ்வனமும் நன்றாகி விடும் என்றும் கூறியவாறே மக்கள் தேரினை மீண்டும் தொடர்தல். பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. சென்றிடுவோம் நாம் ராமன் செல்லுகின்ற வனத்திற்கே, நன்றாகும் வனமதுவும் நல்லோனின் மனத்திற்கே, கொன்றிடும் தீ விலங்கயோத்தி குடிவரும் இத்தினத்திற்கே என்று சொல்லி தொடர்ந்தனரே இனியவரின் குணத்திக்கே. இதுவே ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சென்றிடுவோம் நாம் ராமன் செல்லுகின்ற வனத்திற்கே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தாம் கொண்ட பெரும் அன்பினால் ராமன் முதலானோர் செயல்படுத்தி கொண்டிருக்கும் வனவாச பயணத்தை கைவிடுமாறு அன்பாக ராமனை வேண்டியவாறே அன்புடைய அந்த அயோத்தி நகர மக்கள் ராமன் சென்ற அத்தேரினை மீண்டும் தொடர்ந்தவாறே தமது அன்பு கடமையை ஆற்றும் வண்ணமாக சென்றனர். அவ்வாறு செயல்பட்ட அம்மக்கள் யாவரும் ராமனது தேரினை பின்பற்றி சென்றவாறே தங்களுக்குள்ளே ஓங்கிய குரலிலே அறிவிப்பும் வெளியிட்டனர். நாம் அனைவரும் ராமன் செல்லவிருக்கும் அந்த தண்டக வனத்துக்கு ராமன் செல்லும் அத்தேரினை பின்பற்றியவாறே சென்று சேர்ந்திடுவோம். நன்றாகும் வனமதுவும் நல்லோனின் மனத்திற்கே. அவ்வாறு நாம் அனைவருமே செய்து அனைவரும் ராமன் இருக்கும் அந்த வனத்தினை அடைந்து விட்டால் அங்கே ராமன் வாழ்வதால் அந்த வனமும் கூட மக்கள் வாழ்வதற்குரிய அனைத்து நல்ல அம்சங்களும் கூடி வந்து நல்ல இன்பம் தரும் இனிய இடமாக ஆகிவிடும். குறிப்பாக ராமனது மனத்தின் அழகினால் அந்த வனத்தின் அழகும் மேம்பட்டு விடும். கொன்றிடும் தீ விலங்கயோத்தி குடிவரும் இத்தினத்திற்கே. அவ்வாறு ராமனது மன அழகினால் மேம்படும் வன அழகின் காரணமாக அந்த தண்டக வனத்தில் இருக்கும் கொடிய விலங்குகள் யாவுமே ராமனுக்கு தம்மால் இடர்பாடு ஏற்படக்கூடாது என்று கருதி கலைந்து சென்று ராமன் அவ்வனத்தை அடையும் அந்த குறிப்பிட்ட நாளிலேயே இடம்பெயர்ந்து அயோத்திக்கு குடிபெயர்ந்து விடும். ராமன் இல்லாத காரணத்தால் அயோத்தியே கொடிய விலங்குகள் வாழும் கொடும் காடாக மாறிவிடும். அதே நேரத்தில் ராமன் இருக்கின்ற காரணத்தால் ராமன் இருக்கும் அந்த கொடிய வனமும் கூட அயோத்தி நகரம் போல் அழகானதாக ஆகிவிடும் என்று சொல்லி தொடர்ந்தனரே இனியவனின் குணத்திக்கே என்றெல்லாம் கூறி ராமனின் போற்றத்தக்க பண்புகளை பேசியவாறே ராமன் இருக்கும் திசையினை தாமும் தொடர்வோம் என்று உறுதியான தீர்மானத்தையும் தங்களுக்குள்ளே எடுத்தவாறே அம்மக்கள் யாவரும் ராமன் முதலானோர் பயணம் செய்த அந்த தேரினையே பின்பற்றிய வண்ணம் சென்றனர். இதுவே ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி தொண்ணூறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.